சரவண.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் பிரணவ மந்திரத்தின் பொருள் பிரம்மனிடம் கேட்டபோது பிரம்மன் பொருள் மறந்து நின்றதால் நான்முகனை சிறையில் அடைத்தான் முருகனே என்று புராணங்கள் சொல்கின்றன. அப்போது இந்த சிருஷ்டியில் படைக்கும் தொழிலை முருகன் மேற்கொண்டார். முருகன் படைத்த அழகான ஆலயம் ஒன்று படைத்தான். அதற்கு ஒன்பது வாசல்கள் வைத்தான். அந்த வாசலுக்கு ஒன்பது கிரகங்கள் வேலை கொடுத்தார் முருகன். அந்த அழகிய ஆலயத்திற்கு மனிதன் என்று பெயர் வைத்தான். இரு கண்களை சூரியன் சந்திரனை வைத்து பார்வையை பார்க்க வைத்தான். இரு செவிகளை, அதாவது காதுகளை செவ்வாய் புதனை வைத்து ஒலிகளை கேட்க வைத்தான். நாசி துவாரங்களில் சுக்கிரன் சனியை வைத்து உள் உறுப்புகளை இயங்க வைத்தான். பிராணன் எனும் வாயுவை அனுப்பி வழி வைத்தான். ஜலவாசல் மலவாசல் என்று இரு வாசல் வைத்தான். ஒரு வாசல் ராகுவும் கேதுவையும் தேவையற்ற கசடுகளை வெளியேற்ற அனுப்ப வேலை வைத்தான். இவை அனைத்தையும் இயக்க ஆகாரம் எடுக்க தலைவாசல் வைத்தான். அதுவே வாய்வாசலாக வைத்து அதற்கு குருவாசல் என்று பெயர் வைத்தான். உள்ளிருக்கும் உறுப்புகளை இயங்க இந்த வாய்வாசலை தலைவாசலாக வைத்தான். ஜீவனை சிவனாக்கி ஜீவனை சிவனாக்க தந்தையை வைத்தான். அழகிய உடலுக்கு தாய் சக்தியை சக்தி கொடுக்க வைத்தான். இதே போன்று இவை ஒன்றாக இயங்க பொரு பொருளாளராக முகுந்தனை பொறுப்பு வைத்தான். பிரம்மனுக்கு சிறையில் ஓய்வு கொடுத்து முருகா என்று பெயர் பெற்றான். மும்மூர்த்திகள் வேலை ஒன்றாக பார்த்ததால் முருகா என்று போற்றப்பட்டான். மூ என்றால் முகுந்தன் பெயரை கொண்டான். ரு என்றால் ருத்ரன் சிவனின் அம்சமாக இருந்தான். கா என்றால் கா என்ற சொல்லுக்கு கமலத்தில் பிறந்த பிரம்மனாக இருந்தான். இப்படி ஒரு அழகிய வீட்டை படைத்து மனிதன் என்று பெயர் வைத்தான். கலியுக பிறப்பில் நாம் பிறந்ததற்கு முருகனே மூல காரணமானான். அதனால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் முருகா என்று அழைத்தால் ஓடோடி வருவான் உலகாளும் நாயகன். அவனை தவிர இங்கு யாரும் எனக்கு சொந்தமில்லை என்று நாம் நினைத்தாலே தாயாக மாறுவான், தந்தையாக மாறுவான், உடன் பிறப்பாக மாறுவான் மற்றும் நமது பிள்ளைகளாக மாறுவான். நாம் எப்படியெல்லாம் நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் மாறி வருவான். எது நினைத்தாலும் அவன் அப்படியே நமக்கு மாறி துணையாக நிற்பான். இதுவே முருகனின் திருவிளையாடலாகும். அடியேன் முருகனை உணர்ந்தேன். அந்த உணர்வின் வெளிப்பாடே இப்பதிவு. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்வதற்கு இப்பதிவு சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்பி பதிவு செய்கின்றோம். வடபழனி அப்பன் முருகன் கோவிலிலே இப்பதிவை பதிவு. அதனால்தான் இந்த உடலை பற்றி அழகாக பாடியிருப்பார்கள். உள்ளம் பெருங்கோயில், உடம்பே ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாயே கோபுரவாசல் என்று மிக அழகாக இந்த உடலை பற்றி நாம் பாடியிருப்பார்கள். இந்த உடல் நமக்கு அவர் கொடுத்த அருமையான தேகம். இந்த தேகத்திற்கு நாம் ஆலயம் என்று பெயர் வைத்து உள்ளார். நாம் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் நாம் சென்று சென்று வழிபடுகிறோம். எல்லா ஆலயங்களும் அங்கங்கு இருந்து நமக்கு அருளாசி தருகின்றன. ஆனால் நமது உடம்பே ஆலயம் என்பதற்கு அப்பன் முருகனே நமக்கு சாட்சி. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா, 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 அரோகரா.